Birthday baby cake cut பண்ணுங்க, கேக் கட் பண்ணுங்க.
Hello friends,
Hello friends, welcome back our channel. என்னடா இது, ஏதோ ஒரு பஸ் ஸ்டாப்பு இந்த ரோட் சைடு நிற்கிறோம் பார்த்தீங்களா? நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் தான் வந்திருக்கோம்.
relative ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம்.
யாருன்னா என்னோட அண்ணன் பையனுக்கு கல்யாணம். ஸோ அப்பாவோடைய சொந்த தம்பி அண்ணன் பிள்ளையோட பிள்ளைக்கு கல்யாணம்.
முறையை மாற்றி மாற்றி சொல்லு.
எங்கள் அண்ணன் பையனுடைய கல்யாணம் தான், அதுக்கு தான் வந்திருக்கோம்.
மெயினாக நாங்கள் அதுக்கு தான் குயிலாப்பாளையம் வந்தோம். ஸோ ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு நம்ம காலையில் கிளம்பிடுவோம் வீட்டுக்கு.
ஆமாம் ஆமாம், ஃபங்க்ஷனுக்கு வந்து ஸ்வேதா, அவினாஷ் எல்லாருமே வந்திருக்காங்க.
ஸ்வேதா அவினாஷ்லாம் வந்திருக்காங்க, சித்தப்பாலாம் வந்திருக்காங்க. சித்தி வரல, காலையில் வருவாங்க.
ஆமாம், பட்டு ஆக்சுவலாக வர்ற மாதிரி ஐடியா இல்லை.
சரி, இப்போ வந்து
அம்மாவும் அக்காவும் திட்டி நீ கல்யாணத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க.
இங்கே வந்து ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கு. ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் ஒன்று.
ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தங்கச்சியோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே, அண்ணனுக்கு கல்யாணம். ஒரு ரெண்டும் ஒரே இடத்துல தான் நடக்குது.
சரி போகலாமா?
உள்ளே போகலாம்.
போகலாம். இதெல்லாம் கட்டிட்டு எப்படிதான் வேலை செய்யறாங்களோ வீட்டு பொம்பளைங்க.
சரி வா வா வா, பொறுமையா வா. மணமகளே மணமகளே வா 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 வா.
தூக்கி இதை இப்படி எடுத்து இப்படி கட்டிக்கணும். Lungi dance, lungi dance.
ஏய் ஏய் வத்சன், என்ன தம்பி அங்கே விட்டுட்டு நீ வந்து இங்கே உக்காந்துட்ட.
நீ சித்தப்பா ஒரே கலர் ஷர்ட்.
நாங்கள் எப்பவுமே எங்களுக்கு ஃபேவரேட்.
எனக்கு ஃபேவரட், அதனால தான் அதை எடுத்து.
பரவாயில்ல.
நான் வந்து ஃப்ரீயா இருக்கா கொஞ்சம் மண்டபம், யாரும் இன்னும் வரல, கூட்டம் வரல, அதனால ஃப்ரீயா விளையாடிட்டு இருக்கோம். ஒரு பாட்டு போட்டாங்கன்னா ஆடிட்டு இருப்போம் மாட்டுக்கு.
ஹாய், என்ன பார்க்குற? 6 மணிக்கெலாம் கேக் வெட்டுறதுன்னு சொன்னாங்க. இப்போ மணி 7, 7:30 ஆயிடுச்சு. இன்னும் யாரையுமே காணோம். ஃபங்க்ஷன் இங்கே தானே? யாரு?
யார் வீட்டு பையன்
பாப்கார்னு 4 டைம் போயிட்டு வாங்க வந்துட்டீங்க.
இது ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, அது வேஸ்பா. அம்மா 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 அம்மா, அந்த அந்த ஒழுங்கா போயிட்டு பாப்கார்ன் வாங்கிட்டு வா.
அதையும் கீழே போட்டீங்க மனுஷாச்சல. வேணாம், வச்சு வச்சு வேணாம் வேணாம்.
பாப்கார்ன் வாங்கிட்டு போ.
போறேன் ஐயா. வத்சன் நம்ம கூட இங்கே வேலை.
எங்க கூடவே இல்ல. இந்த மண்டபத்தை ஃபுல்லா ஒரு சுத்து சுத்தினான். அப்புறம் என்ன பண்ணா, வெளியில போக பார்த்தானா, வெளியில போக பார்த்தான். அந்த பையன் போயிட்டு அங்க ஆமா
ஏ இல்லை இல்லை, அங்கே ஒரு தம்பி இல்லை, அவனும் க்யூட்டாக தான் இருந்தான். அவனுக்கு வந்து வத்சனை பிடிச்சிச்சு போல, வத்சனை தூக்கின்னு போயிட்டாங்க. அந்த ஃபேமிலி வந்து வத்சனை வச்சு, அந்த ஃபேமிலி வத்சனை வச்சு செய்கிறாங்க.
வச்சா எல்லாரையும் வச்சு செய்வான்.
கௌரி வேற கோச்சிங் போகுது பேர். இப்பயே அடங்க மாட்றான் அவன். Cake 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 பாரு, கேக் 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 கட் பண்ணலாமா? கேக் கட் பண்ணலாமா? ம் சரி சரி சரி.
நான் எடுக்கிட்டா? நான் ஓப்பன் பண்ணி எடுக்கிட்டா?
ஏங்க பாக்ஸ் தான் பெருசாக இருக்குது. Birthday baby cake cut பண்ணுங்க, கேக் கட் பண்ணுங்க. தம்பிக்கு வெட்டுப்பா. பட்டு இப்ப கேக் வாங்கிட்டு இருக்கல, வாங்கிட்டே தான் இருப்பான் அவன். கேக் வாங்கிட்டே இருக்கல, வாங்கிட்டே தான் இருப்பான். அஜா!
சில்லுன்னு பிடிக்காது, ஆனா அது கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். ஆனா பிடிக்காது, பிடிக்கலனாலும் பரவாயில்ல.
இரு, அவன் சாப்பிட்ட பிறகு கூட. லைட்டா லைட்டா.
பாப்கார்ன் முடிஞ்சிட்டு ஐஸ்கிரீம் மட்டும்தான்.
இல்லைன்னா ஒழுங்கா கேட்கணும், பேச்சு அடி குடுப்பான்.
போ, இதுக்கு தான் வந்த நீ.
ஏய், நான் சாப்பிடவே இல்லை, தெரியுமில்ல உனக்கு?
நானும் தான் சாப்பிடல. போ.
10 ரூபாய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போ.
ஐஸ்கிரீம் தானே வாங்குறாங்க.
அடிக்கிறாங்க, பூந்து போயிடலவா?
போ போ போ.
வாங்கிக்கோ, கப்பு கிடைச்சிருச்சு. வாங்கிட்டேன். 10 கை.
என்ன கேசரி மாதிரி இது?
அது ஆரஞ்சு ஃப்ளேவர்னு நினைக்கிறேன்.
இந்த இந்த இந்த
வா வா வா, நான் போறேன், வா.
போலாம்.
இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுவோம், வா.
நாங்கள் ஊர்லேருந்து வரும்போது தம்பிக்கு வந்து ஃபீடிங் பாட்டில் விட்டு வந்துட்டோம். சரி, அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ஃபீடிங் பாட்டில் வாங்குறதுக்காக கடைக்கு வந்தோம்.
இப்போ வாங்கிட்டு வரேன்.
பட்டு திட்டிட்டோம். தம்பியோட முக்கியமான பொருள் அதை மறந்துட்டு வந்துட்டாங்க. ஏய் வைடா, அது என்ன அது?
இல்ல, ரொம்ப பெருசா இருக்கு.
ஏய் வத்சன், அது வை, கீழே வை. அப்போ அதை விட சின்னது இருக்குன்னு கேளு.
பால் பாட்டில வாங்கிட்டேன். இப்படி இப்படி
சரி வா, போலாம் போலாம், ஓடி ஓடி.
முதல்ல 2 பாட்டில், அதுக்கப்புறம் 2 பாட்டில், இது ஒரு பாட்டில், இதோட 5வது பாட்டில் வச்சனுக்கு. வச்சன் வச்சிருக்க பாட்டில் வந்து கொஞ்சம் அவனுக்கு வந்து பத்தலை. மில்க் வந்து ஒரு 100 150 ml தான் இருக்கு. பத்தலைன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், குடிச்சிட்டு பாட்டில தூக்கி கடாசிடுவான் பத்தலைன்னு சொல்லிட்டு. இது 200 ml, இது கொஞ்சம் ஓகேவா போதும்னு நினைக்கிறேன்.